ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி ஐந்தாவது பாசுரத்திலேருந்து. சுற்று நின்று ஆயர்தழைகளிட சுருள் வங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றிப்பின் மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன். மாலிரும் சோலை எம்மாயர்க்கு அல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி குடுமின்கள் குடீராய் குடி குடீராயிற் குழம்பமே குடீராயிற் குழம்பமே. சரி, சுற்றி நின்று ஆயர் தழைகளிட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து. சுற்றி இருக்கிற ஆயர், சுற்றி வர கண்ணனை சுற்றின்னு வர ஆயர்கள்லாம் தழைகள் என்னென்னா கையில் நிறைய க மரத்துலேருந்தா உடச்சின்னு வந்துருப்பா போல இருக்கு. தழைகளிட சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து. சுருள் பங்கின்னா சொன்னேன்னா சுருண்ட முடியை மயிர்பீலியால் அணிஞ்சிருக்கான் கண்ணன். மாதிரி சுருள் பங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே. எல்லாருக்கும் முன்னாடி வரான் கண்ணன். பற்றி நின்று பின்னாடியெல்லாம் தொடர இவன் முன்னாடி வரான். பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். இது ஒரு பொண்ணு சொல்கிறான். அவன் பாடின்னு வரா, எல்லாரும் ஆடுறான். கற்பனை பண்ணிக்கோங்க, அப்படி ஒரு கோஷ்டி வருது. அன்றிப்பின் மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன். அது மாலிரும் சோலை எம்மாயர்க்கு அல்லால், திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் அந்த பெருமானை தவிர்த்து மற்றவர்களுக்கு என்னை நீங்கள் மனம் பேச வேண்டாம். அதான் அர்த்தம். பேச வேண்டாம் இருக்கா. அன்றி பின் மற்றவர்க்கு என்னை பேசலொட்டேன். இந்த பேசுறதுங்கிறது கல்யாணம் பண்ணுற பண்ணி வைக்கிற விஷயமா பேசுது. கொற்றவனுக்கு இவள் ஆம் என்று எண்ணி. கொற்றவன்னா எங்கே எப்பொழுதும் வெற்றியை காண்ப காண்பவன் அது நம்ம பெருமான். அந்த கொற்றவனுக்கு இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சர்வ விஜயி அப்படின்னு ஒரு திருநாமம், அதான் கொற்றவன். கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி, இவள் கொற்றவனுக்குத்தான், அவனுக்குத்தான் மனம் பிடித்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணி கொடுமின்கள் கொடுத்துருங்க, அவனை கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. குடீராகிர், நீங்கள் வேற யாருக்கும் க படி பண்ணலைன்னா குழம்பமே, வெறும் இல்லை குழப்பம்தான். அதான் புரியுறதா உங்களுக்கு? படிக்க முடியும்னு நினைக்கிறேன், ஒன்றும் கஷ்டம் இல்லை. சுற்றி நின்று ஆயர் தழைகளிட சுருள் வங்கி நேத்திரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன்.
தொட்டேன் மாலிரும் சோலையம்பாயற்கல்லால் கொற்றவனுக்கு இவளாம் என்று எண்ணி கொடுமின்கள் குடியிராகிற் குழம்பமே கொற்றவனுக்கு இவள் ஆம் என்று எண்ணி அப்படின்னு படிக்க வருதா? சேர்த்து படிக்க முடியுது உங்களால். சிந்தூரமிலங்க தன் திருநெற்றி மேல் திருத்திய கோரம்பும் கோரம்பும் திருக்குழலும் அந்தரம் முழவத்தன் தழைக்காவின் கீழ் வரும் ஆயரோடும் வளைகோல் வீச அந்தரம் ஒன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்து அறிந்து வீதி போதுமாகில் பந்து கொண்டாள் என்ன வளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. சிந்துரம் இலங்க தன் நெற்றி மேல் திருத்திய கோரம்பு கோரம்பும் திருக்குழலும். கோரம்பம்னா திலகம். சிந்துரத்தை நெத்தியில் பூசின்னு இருக்கானா கண்ணன், புரிஞ்சுண்ணா? சாதாரண அர்த்தம் தான். சிந்துரம் இலங்கத்தன் திருநெற்றி மேல் திருந்திய கோரம்பும், அழகாக செஞ்ச திலகம், கோரம்பும் திருக்குழலும். திருக்குழல்னா புரியுறது அவனோட முடி. அந்தரம் முழவ தந்தழை காவின் கீழே. அந்தரம் முழவன்னா எல்லாம் சத்தம் போடுறதுன்னு வச்சுக்கோங்க. முழவன்னா பெரிய சத்தம், இடை இடைவீடு இல்லாத சத்தம். அந்தரம் முழவ தன் தழை காவின் நீழே. காவின்னா சாதாரணமாக பூஞ்சோலைன்னு அர்த்தம், சோலைன்னு அர்த்தம். ஆனால் இவெல்லாம் கொடை பிடிச்சின்னு வரா போல் இருக்கு கண்ணனுக்கு. நம்ம கற்பனை பண்ணிக்கோங்க, இலையாலான ஒரு பெரிய கொடை இல்லை கிருஷ்ணன் வரான், இப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அந்தரம் முழவ தன் தன தன்ன குளிர்ச்சியான தழைக்காவின் கீழ் வரும் ஆயரோடும் ஆயரோடு உடன் வளைகோல் வீச. இந்த வளைகோல்னா என்னென்ன புரியுதா? ஒரு வளைவு இருக்கும் கடைசியில், செடியெல்லாம் பிடிச்சி இழுக்கிறதுக்கு, அப்போ ஓடுற மாடை துரத்த பிடிக்கிறதுக்கு அப்படிலாம் யூஸ் ஆகும் போல இருக்கு. அது ஒரு வளைகோல், அதில் ஒரு வளைவு இருக்கும் கடைசியில், அதனால் வளைகோல். கரெக்டாக மேடம்? கரெக்டாக தானே படிக்கிறேன்?
ஆ, கரெக்டாக தான் இருக்கு.
வளைகோல் வீச அந்தரம் ஒன்றில்லாத ஆயப்பிள்ளை. அந்தரம்னா இந்த இடத்துல அழகிற்கு முடிவில்லாத ஆயப்பிள்ளை, கண்ணனை சொல்கிறேன்.
அந்தம் இல்லாதன்னு போட்டு அந்தம் ஒன்று இல்லாத.
அந்தம் ஒன்றில், அந்தம் ஒன்றில் அந்தரம் முழு அந்தம் ஒன்றில்லாத, அந்தம்னா முடிவில்லாத, அந்தம் ஒன்றில்லாத அழகுக்கு முடிவில்லை, அந்தம் ஒன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்து அறிந்து வீது போகுமாயில். அறிந்தறிந்துனா எப்படி ஏற்பாடு பண்ணணும் நம்ம அவனை இப்படி நம்ம வீடு வீதி வழியாக கொண்டு வர வைக்கணும். புரியுது? போதுமாயில் ஒரு ட்ரிக்கு வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறான்? பந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து, என்னோட பந்தை அவன் திருடின்ட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சுற்றி வர அவன் நிற்போம். சுற்றி வரணுன்னு அவன் என்ன பண்ணுவான்? சிரிப்பான். பவளவாய் உருவலும் காண்போம் தோழி. ஏற்கனவே அழகாக இருக்கிற பையன் அவன்கிட்ட இவன் வம்பு பண்ணுறான். ஈவ் டீசிங் போய் இங்கே என்ன ஆடம் டீசிங்க என்ன சொல்கிறது, அந்த அது மாதிரி இவன் வந்து அவனை சுற்றி வச்சுன்னு பிடிக்க போகிறான். அவன் பந்து திருடிட்டான்னு சொல்லி பிடிக்க வைக்க போகிறான். அவன் வந்து ஏதோ வளர போகிறான். அப்போ சிரிப்பான். அதை பார்ப்போமா? எப்படிலாம் ஆசை பாருங்க பெண்கள்.
படிக்க முடியுமா நம்மளால? சிந்துரம் இலங்க தன் திருநெற்றி மேல் திருந்திய கோரம்பும் திருக்குழலும் அந்தரம் முழுவ வேகாவின் கீழ் வரும் ஆயரோடு உடன் வளைகோல் வீத அந்தரம் முன்
ஆயப்பிள்ளை.
கரெக்ட். வீதி போதுமாகில் பந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. அந்தமொன்றில்லாத ஆயப்பிள்ளை அறிந்து அறிந்து இவ்வீதி போதுமாகில் பந்து கொண்டான் என்று வளைத்து வைத்து பவளவாய் முறுவலும் காண்போம் தோழி. அந்த மாதிரி மேலே ச அவனோட அலங்காரத்தை தான் பார்க்குறான், இதே சிரிக்க சிரிக்கிறத பார்க்குறான் இங்கே. அடுத்த பாசுரம். சால பன்னிறை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்று ஒளி திகழ நீல நறுங்குஞ்சி நீல நன்னருங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே கோல செந்தாமரை கண்மிளிர குழல் ஊதி இசைபாடி குனிந்து ஆயரோடு ஆலித்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண் என் மகள் அயர்க்கின்னதே. இது ஒரு அம்மா பார்க்குறோம். அம்மா சொல்கிறா, என்ன பையனை பார்த்துட்டு என் பொண்ணு மயங்கி போயிட்டான். சாதாரண பாசுரம் தான் இது. சால பன்னிறை பின்னே தழைக்காவின் கீழ் நிறைய அதே தான் அம்மா கொடை பிடிச்சின்னு வர எல்லாரும் கற்பனை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். தன் திருமேனி நின்றொளி திகழ, பெருமாளுடைய திருமேனி ஒளியோடு இருக்குது, தேஜஸோடு இருக்குது. நீல நன்குழல் நீல நன்னருங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து, இந்த மயிர்பீலி அணிந்திருக்காங்கிறது தான் சொல்கிறார். அது நீல நன்னருங்குஞ்சி, குஞ்சின்னா முடி புரிஞ்சுக்கோங்க. பல்லாயற்குழாம் நடுவே கோலச்செந்தாமரை கண்மிளிர குழில் குழல் ஊதி இசை பாடி குனித்து, குனித்துன்னா ஆடின்னு வரான்னு புரிஞ்சுக்கோங்க. கோலச்செந்தாமரை கண்மிளிர, கண் அழகாக இருக்கு, இதுதான் சாதாரணமாக எழுதியிருக்கார், படிச்சுடலாம் நம்ம. குழலூதி இசை பாடி குனிந்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை, ஆயர்களோடு ஆலித்துனா குதித்து கு கும்மாளத்தோடு வர அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் அயர்க்கின்றதே, என் பெண் மயங்கி போயிருக்கான்னு சொல்கிறாங்க. படிக்க முடியுமா? சால பன்னிறை பின்னே தழைக்காவின் கீழ் தன் திருமேனி நின்றொளி திகழ நீல நறுங்குஞ்சி நேத்திரத்தால் அணிந்து பல்லாயர் குழாம் நடுவே கோல செந்தாமரை கண்மிளிர குழலூதி இசை பாடி குனிந்து ஆயரோடு ஆலித்து வருகின்ற ஆயப்பிள்ளை அழகு கண்டென் மகள் அயர்க்கின்றதே. சிந்துரப் பொடி கொண்டு சென்னி அப்பி திருநாமம் இட்டு அங்கோர் கிளை அதனால் அந்தரம் இன்றி தன் நெறிப்பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை எதிர் நின்று இங்கு வளைகிழையேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர் நங்கை தன் துகிலொடு சரிவளை கழல்கின்றதே. அவள் அம்மா சொல்லியிருக்காளாம், அவன் முன்னாடி நிற்காத அப்படின்னு. இந்த பொண்ணு போய் நின்னாலாம், வளைய கழண்டுட்டு தான் ஆடையெல்லாம் நெகிழ்கிறது தான். ஏன்னா அந்த பொண்ணு இழைச்சி போயிட்டாளாம் பெருமானம். அதான் பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். மேலே பெருமானை பற்றி சொல்கிறார். சிந்துர பொடி கொண்டு சென்னி அப்பி, சென்னினா நெத்தியில் சிந்துர பொடி அப்பியிருக்கார். ஏன் அப்பியிருக்கார் தெரியல. திருநாமம் இட்டு அங்கோர் இலையதனால், திருநாமம் இட்டிருக்காராம், அதை வந்து இலையான இலையால் கட்டிட்டாராம். இலைய இலை இலை தன் இலை தன்னாலா இலை இலையதன் இலையதன் தன்னால், அப்படித்தானே?
இளையன்.
இளையன் தன்னால். ஓகே. திருநாமமிட்டு அங்கோர் இளையன் தன்னால். பிரிவா அர்த்தம் பண்ணியிருக்கான். ஒரு இலையை பயன்படுத்தி திருநாமம் இட்டுண்டானா கண்ணன். எதுக்கு இலைன்னு தெரியல. இல்லை இலை பூச்சி கா இலை காம்பா கூட இருக்கலாம். ஆமாம், அப்படி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அந்தரமின்றி தன் நெறி பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து, திருப்பி அந்தரமின்றி தன் நெறிப்பன் தன் நெறிக்க பங்கியை தன்னோட முடிய நேத்திரத்தால் அணிந்து மயிர்பீலி அணிஞ்சுன்னு வரான். வேற ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் நே நேத்திரம்ங்கிறது மயிர்பீல் ஞாபகம் வச்சுக்கணும். இந்திரன் போல் வரும் ஆயப்பிள்ளை, இந்திரன் மாதிரி வரான் அவன். எதிர் நின்று இங்கு இவை எரிந்தின்று எதிர் நின்று இங்கு இனவளை இழவேல் என்ன. இனவளை நல்ல வளை, அந்த வளையை இழந்துடுவ நீனு, அங்கே முன்னாடி நிற்காதேன்னு சொன்னேன் என் பொண்ணுக்கிட்ட. எதிர் நின்று இங்கு இனவளை, கரெக்டாக படிக்கிறேன் நான், பிரித்து படிக்கிறேன் நான். எதிர் நின்று இங்கு இனவளை இழவேல் இழவேல் என்ன சந்தியில் நின்று கண்டீர். இந்த இந்த கண்டீர்ங்கிறத அப்புறம் வச்சுக்கலாம். சந்தியில் நின்று நங்கை தன் துகிலொடு சரிவளை கழல்கின்னதே. பெண் இழைச்சி போயிட்டா வளை கழண்டு போயிடுத்து ஆடையெல்லாம் நெகிழ்கிறது அப்படின்னு. நம்ம கண்ணனை பார்க்காம இருந்தால் சரி போல இருக்கு. என்ன சொல்கிறேன், இல்லை ரொம்ப கஷ்டம். ராமனை பார்க்கலாம் நல்லா. என்ன சொல்கிறீங்க சுவாமி? ராமன் ராமன் ரொம்ப நல்லவன் தான். கொஞ்சம் நல்லா அவன் வந்து வேற ஒருத்தரையும் பார்க்க மாட்டான். நான் இப்போ ஒரு பாசுரம் படித்தேன் ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில், என்னை காப்பாற்ற மாட்டேங்கிறான். அங்கே சீதை கோசரம் கடலை கட்டின்னு அங்கே போய் உண்ணாது உறங்காது பேத்தின்னு இருந்தான் அவன் அப்படின்னு. அப்படி பிரியம். அப்போ ஒரு ஒருத்தியோடு இருந்தான் அவன். அவன் சந்தோஷமாக இருந்தான். மற்றவாளுக்கு நல்ல நெறி சொன்னான், எப்படி நடக்கணும்னு காமிச்சான். கண்ணன் சொல்கிறத கேட்கலாம், ராமன் செஞ்சதை செய்யணும் நம்ம. ராமன் வந்து தர்மஹா தர்ம விதுத்தமஹா அப்படின்னு திருநாமம் ராமனுக்கு. அவனே தர்மம், தர்மம் அறிந்தவர்களில் உத்தமமானவன் ராமன். புரியுதுங்களா? அப்படி நான் ராமனை பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ கண்ணனை ஏன் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ரீசன். ஓகே, பாசுரம் படிச்சிடலாமா? அனுபவிச்சுட்டான்னு நினைக்கிறேன் பாசுரத்தை. சிந்திரப்பொடி கொண்டு சென்னி அப்பி திருநாமம் இட்டங்கோர் இளையந்தன்னால் அந்தரம் இன்றி தன் நெறிப்பங்கியை அழகிய நேத்திரத்தால் அணிந்து இந்திரன் போல் வரும் மாயப்பிள்ளை எதிர் நின்று இங்கு இனவளை இழவேல் என்ன எந்தியில் நின்று கண்டீர் நங்கை இதன் துகிலொடு சரிவளை கழல்கின்றது. கண்டீர்னா அவளுக்கு சொல்றா, பாருங்கோ என் பெண் இப்படி ஆயிட்டான் அப்படின்னு. அடுத்த பாசுரம் போலாமா? சுவாமி நம்ம பெரியாழ்வார் திருமொழி மூணாம் பத்து நாலாம் திருமொழி நாங்கள் அப்படி இப்படிமா ஒம்போதாவது பாசுரத்துக்கு வந்துட்டோம். கரெக்டா? ஸோ அது எடுத்துக்கிட்டும் படிக்கலாம். வலங்கானின் வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மூவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தழவிட்டு தீங்குழல் வாய் மடுத்து ஊதி ஊதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டு என் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர் வெள்வளைகளன்று மெய்யும் மெலின் மெய்மெலிந்ததே. அதே போன பாசுரம் மாதிரி தான் இதுவும். விலங் விலங்கி நில்லாது, விலங்கு அந்த அந்த வழியிலேருந்து விலகி நிற்கலாம், அந்த பொண்ணு நிற்கல. விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர். கரெக்டா? அவன் நேர பார்த்துட்டான் இந்த பொண்ணு. வெள்வளைகளன்று, வெள்ளி வளை போல இருக்கு, இல்லை வெண் வெள்ளையான வளை போல இருக்கு. வெள்வளைகளன்று மெய் மெலிகின்றதே. சுவாமி கஷ்டத்தான். இப்போ பாசுரத்தை ஒன்று ஒன்றா பார்ப்பான். வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து, அந்த அது ஒரு காந்தாள் பூ, ஏதோ பூ காட்டில் கிடைக்கிற பூ கா காதில் வச்சுன்னு இருக்கான் கண்ணன். போன பாசுரத்தில் கூட பார்த்தோம், அந்த காதில் போட்டிருக்க துளையை பிச்சுட்டு காதில் ஏதோ சொருகின்னு வந்தான். இப்போ அதே மாதிரி கற்பனை தான். வலங்காதின் மேல், வலக்காதில் ஒரு காதில், வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மொவ்வல் மாலை. மொவ்வல்ங்கிறது மாலதி பூன்னு சொல்கிறான், சில பேர் முல்லை முல்லை பூன்னு சொல்கிறான். அவள் புஸ்தகத்தில் என்ன சொல்கிறதோ தெரியல.
முல்லை பூ இதை கண்ணா பின்னான்னு மாலை போட்டுட்டானா. அது என்ன என் வலங்காதின் மேல் மாத்திரம் ஒரு பூ வச்சுட்டு இருக்கா, இடங்காதில் ஒன்று வச்சுக்கலையா அப்படின்னு பெரியவா வியாக்கியானத்தில் எழுதியிருக்கா. இந்த மாலையை பார்த்து மாலையை போட்டுருக்கிற அவசரத்தில் ஒரு காதில் தான் பூ வச்சுட்டானா. புரிஞ்சுட்டா? இது பெரியவாளோட வியாக்கியானம். வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை முவ்வல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு. சிலிங்காரம் அழகுபடுத்தப்பட்ட குழல் பெரியவா, சிலிங்காரம் அழகுதான் சொல்கிறேன், அழகுபடுத்தப்பட்ட தீங்குழல் வாய் மடுத்தூதி பூதி. இதோட புல்லாங்குழல் வேற வாசிக்கிறான். அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டென் மகள் ஆசைப்பட்டு. அர்த்தம் சொல்லணுமா? இப்படியா அலங்காரத்தோட வரும் பெண்ணை பார்த்து என் மகள் ஆசைப்பட்டாள். விலங்கி நில்லாது, அந்த வழியிலேருந்து விலகி நில்லாது எதிர் நின்று கண்டீர் வெள்வளைகளன்று மெய்மெலிகின்றதே. கை பல கரண்டு போச்சு, உடம்பும் மெலிந்து போயிட்டோம். போன பாசத்துலேயும் அதான் ஆச்சு. இந்த பாசம் போன பாசத்தில் மெய் மெலிந்து உடையெல்லாம் நழுவித்து, உடையை பற்றி சொல்லலை. பாசனம் படிக்கலாமா? வலங்காதின் மேல் தோன்றி பூ அணிந்து மல்லிகை வனமாலை மூவல் மாலை சிலிங்காரத்தால் குழல் தாழவிட்டு தேங்குழல் வாய் மடுத்தூதி பூதி அலங்காரத்தால் வரும் ஆயப்பிள்ளை அழகு கண்டென் மகள் ஆசைப்பட்டு விலங்கி நில்லாது எதிர் நின்று கண்டீர் ஓமலைகள் அன்று மெய்மெலிகின்றதே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ மிரைத்து ஆயர்பாடியில் ஆயர்பாடியில் வீதியூடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாய் கன்னிமார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் பண் பண்ணின் பண் இன்பம் வர பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ. பரமத்தில் நித்திய சூரியர்கள்லாம் பெருமாளை சேவிச்சுட்டு இருக்கா, விரும்பி தொழ. விளையாட்டா இல்லை, ரொம்ப ஆசையோட பக்தியோட சேவிக்கிறான். அதை மிரைத்து அதை வேண்டாம்னு சொல்லிட்டு அதை ஒதுக்கிட்டு, அதான் மிரைத்துன்னா பிடிக்கல பெருமாளுக்கு, போரடிச்சு போயிட்டு. மிரைத்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்ணனாக அவதரித்து ஆயர்பாடியில் வீதியோடே கண்ணன் காலி பின்னே எழுந்தருளக் கண்டு, கண்ணனாய் பசுக்களின் பின்னால் சுவாமி எழுந்தருளக் கண்டு இளவாய் கன்னியர் காமுற்ற வண்ணம். ஆய் ஆய்கன்னியர்களுடன் மேல் ஆசைப்பட்ட அந்த விஷயத்தை, வண்ணம்னா அந்த அந்த விதத்தை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வண்ணம் வண்ட வண்டமர் பொழில் புதுமையர்கோன். வண்டமர் புதுமை கோன்னா வில்லிபுத்தூர் கோனான வில்லிபுத்தூர் ராஜான்னே சொல்லலாம், இல்லை வில்லிபுத்தூருக்கு தலைவனான பெரியாழ்வார். வெல் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும். அர்த்தம் அது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. இந்த பாசுரங்கள் அனைத்தும் பண் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார். பண் இன்பம்னா ராகத்தோடு சேர்த்த ஒரு அப்படி பாடணும். நாம் நம்மளுக்கு பாட வராது, இதோ நமக்கு தெரிஞ்சதை சொல்லிகிட்டு இருக்கோம். பண் இன்பம் வர பண் இன்பம் வர பாடும் பத்தருள்ளார். ராகத்தோடு பாடினா அவளுக்கு பரமான வைகுந்தம் நண்ணுவரே, உயர்வான வைகுந்தத்தை அடைய அவர்கள் அடைவார்கள். நமக்கு வைகுந்தம் வேண்டாம் இல்லையா? அதனால் நம்ம விண் பண் இன்பத்தோடு பாட வேண்டாம், நம்ம சாதாரணமாக சொல்லிக்கிறோம். படிக்கலாமா? விண்ணின் மீது அமரர்கள் விரும்பி தொழ விரைந்து ஆயர் பாடியில் வீதியூடே கண்ணன் ஜாலி பின்னே எழுந்தருளக் கண்டு இளவாக்கிழ்வார் காமுற்ற வண்ணம் வண்டமர் பொழில் புதுவையர்கோன் விட்டு சித்தன் சொன்ன மாலை வந்தும் பண் இன்பம் வரப்பாடும் பத்தருள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவரே. இதோடு நிறுத்திக்கலாம். அடுத்த பதியத்துக்கு போகலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.